ஹாய் my families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருங்க கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஹாஸ்பிட்டலுக்கு போன வீடியோ. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்கு முன்னாடி அக்கா அண்ணி வீட்டுக்கு போயிட்டு அவங்கள கோயிலுக்கு கூப்பிட்டு போயிட்டு, ஏன்னா நேற்று திங்கக்கிழமைங்களா, கோயிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் நேற்று ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு என்னென்னலாம் பண்ணோம் அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். சாரி, நேற்றுன்ற முந்தா நேற்று திங்கக்கிழமை அன்னைக்கு எடுத்த வீடியோ தான் இது. எனக்கு அப்படியே அடுத்தடுத்து ப்ராப்ளம் மேலே ப்ராப்ளம் வந்துக்கிட்டே இருக்குது. போய் பார்ப்போம், சரிங்களா? வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் எங்கே கிளம்பிட்டேன்னா ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பிட்டேன். நான் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு என்ன சொல்கிறாங்க எது சொல்கிறாங்கன்றதை பார்த்து சொல்கிறேன். ஓகே வாங்க போகலாம். கிளம்பியாச்சு. குடை எடுத்துகிட்டு போக சொல்லியிருக்காரு மாமா. ஏன்னா வெளியே மழை வர மாதிரி இருக்குது. அதனால் இப்போ போகலாம். போயிட்டு ஹாஸ்பிட்டலில் பார்த்துட்டு வரலாம். யார் யார் போகிறோன்றதை போகிற வழியில் பார்க்கலாம். ஓகே வாங்க போகலாம். எப்படி இன்றைக்கி வந்து திங்கக்கிழமைங்களா, அதனால் வந்து சிவன் கோவிலுக்கு வந்திருக்கோம். பால் வாங்கிட்டு வர போகிறாங்க. ஆஹா, மழை போடுதே, நான் எப்படி ஹாஸ்பிட்டலுக்கு போக போகிறேன்னு தெரியலையே. பெரிய பெரிய மழையாக போடுதே. வந்துட்டோம் பால் வாங்கிட்டு. கோவில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இது இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் கோவில். அந்தாண்ட இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஒரு பில்டிங்குக்கு அடுத்தது இருக்கிறது வந்து கவர்மெண்ட் ஸ்கூல், பெரிய ஸ்கூல். சாரி போல வந்த உடனே காலை கழுவணும். கிளம்பியாச்சு கிளம்பியாச்சு. போயிட்டு வீட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு போகணும், சரிங்களா?
ஓகே, போயிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நான் அண்ணியும் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பிட்டோம்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வந்து கோவிலேருந்து நம்ம கிளம்பியாச்சு.
நான் தான் வண்டி ஓட்டிகிட்டு போகிறேன்.
திங்கக்கிழமைன்றதுனால அண்ணி வந்து கோவிலுக்கு போயிட்டு தான் போகணும் அப்படின்னு சொன்னாங்க.
என்னுடைய வண்டியில் தான் வந்து நாங்கள் போகிறோம்.
அதனால் கோவிலுக்கு போயிட்டு இப்போ கிளம்பியாச்சு.
அண்ணி வந்து கோவிலில் வீடியோ எடுத்திருக்காங்க பாருங்கள், தண்டக்காளி கோவில்.
இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்போவும் நானும் மாமாவும் போகிற தண்டக்காளி அப்படின்ற அந்த கோவில் தான் இது.
எப்போவுமே இந்த கோவிலில் வந்து யாரும் சாமி கும்பிடாம ஒரு வண்டிங்க கூட இந்த பக்கம் போகிற வண்டியும் சரி அந்த பக்கம் போகிற வண்டியும் சரி சாமி கும்பிடாம வந்து போகவே மாட்டாங்க.
இந்த கோவிலில் ஆப்போசிட்டில் போகிற வண்டியும் சரி, இல்லை இப்போ போகிற நம்ம போகிற வழியும் சரி, இந்த கோவிலில் நின்று பூஜை பண்ணாமல் ஒரு வண்டி கூட போகவே போகாது.
நாங்களும் வந்து சாமி கும்பிட்டு தான் வண்டி எடுத்துகிட்டு போனோம். இங்கே பாருங்கள், ஹாய் சொல்லிக்கிட்டு அக்கா கூட அண்ணி கூட ரொம்ப சிரிச்சிட்டு ரொம்ப சந்தோஷமாக போனேன்.
அதுக்கப்புறம் வந்து அக்கா வந்து வீடியோ எடுத்துகிட்டு வந்தாங்க. பைபாஸில் வந்து போகிறப்போ காலியாக இருந்தது.
நான் போயிட்டு வந்ததுக்கப்புறம் நான் 2 நாளாக சிரிச்சதுனாலையா என்னன்னு தெரியல, நான் நிறையா அழ வேண்டிய சூழ்நிலை வந்துடுச்சு.
இது பெரிய ரோடு, பைபாஸ்லேயே வந்து ரொம்ப பெருசாக இருக்குது. நான் வந்து சொன்னேன் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம், கண்ணுக்காக ஹாஸ்பிட்டல் போகிறோம் அப்படின்றத சொன்னேன்.
சரி ஓகே, எல்லாமே கடந்து போகணும் அப்படின்றதுக்காக நானும் கடந்து போகிறேன்.
ஏன் இப்போ இதுக்கு வந்து வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன்னா ரொம்ப காற்று சவுண்டாக இருந்தது.
எனக்கு வந்து இந்த இடத்த இந்த ஹாஸ்பிட்டலுக்கு இந்த கண்ணுக்காக ஹெல்ப் பண்ணது முழுக்க முழுக்க இப்போது எனக்கு எல்லாத்துக்குமே ஹெல்ப் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா இந்த அண்ணி தான்.
அதனால தான் வந்து நான் வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்டேன். நான் என்னுடைய தலையில் இருக்க கொண்டையை பாருங்களேன் எப்படி போட்டு வச்சுருக்கேன் நான் அப்படின்றது எனக்கு அப்போ தெரியல, இப்போ தான் தெரியுது இந்த வீடியோவை பார்க்கும்போது.
ஏன் அப்படி சொல்கிறேன்னா, கண்ணுக்கு நான் ரொம்ப அவஸ்தைப்பட்டு இருந்தப்போ அரிக்கு சாப்பாடு
இப்போ வந்து நம்ம வந்து ஹாஸ்பிட்டல் கிட்டே போயிட்டோம். அக்கா சொன்னாங்க ஹாஸ்பிட்டல் கிட்ட வந்துட்டோன்னு. உள்ளே வந்தோடனே பார்த்தீங்கன்னா சாயப்பாவும் விநாயகரும் இருந்தாங்க.
கொடுத்ததாகட்டும் எல்லாமே வந்து இந்த அண்ணி தான் பார்த்தாங்க. நம்ம ஹாஸ்பிட்டலுக்குள்ளே வந்தாச்சு.
மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதுக்கு அடுத்தது இந்த ஹாஸ்பிட்டலோடைய வியூ பாருங்களேன், எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது.
இங்கே இருக்க இயற்கை எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது பாருங்களேன். இது எழுதியிருக்குல்ல, இது வந்து அந்த ஹாஸ்பிட்டலோடைய நேம் வந்து சாய் சக்தி அப்படின்ற பேர் வந்து எழுதியிருக்காங்க.
உண்மையாக சொல்கிறேன், இது ஒரு பார்க்கு மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு. இது வந்து அந்த செடி இருக்குது பார்த்தீங்களா, சாய் சக்தி அப்படின்றது வந்து அந்த ஹாஸ்பிட்டல் நேம் வந்து அதில் எழுதியிருக்காங்க.
அந்த ஹாஸ்பிட்டல் நேம் இது தான் பாருங்கள். எவ்வளோ ஒரு இயற்கையாக இருக்குது, செம்மையாக எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த ஹாஸ்பிட்டல்.
அவ்வளோ சூப்பராக இருந்தது.
இங்கே இப்படி இவ்வளோ பெரிய ஹாஸ்பிட்டல் இருக்குதுன்னு எனக்கு தெரியவே தெரியாது.
அதெல்லாம் நின்று நான் அங்கே நின்று வீடியோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து டோக்கனுக்கு வந்து அங்கே எழுதணுமா.
அக்கா சொல்லி எனக்கு கூப்பிட்டு போனதுக்கப்புறம் தான் எனக்கு தெரியுமே. இப்போ வந்து அக்கா அங்கே வந்து என்ன எழுதுகிறாங்க அப்படின்றத பார்க்கலாம் வாங்க.
அதை வந்து அக்கா என்ன பண்ணாங்கன்னா பேரை கேட்டு எழுதிட்டு, என்னுடைய பேர் வந்து அக்கா தான் எழுதுனாங்க, சரண்யா பெகேரா அப்படின்றத வந்து பேர் எழுதுனாங்க. எழுதி முடிச்சுட்டு ஹாஸ்பிட்டலில் ஒரு செம்ம சவுண்டுங்க. அதனால தான் வந்து சரி எல்லாத்துக்குமே வாய்ஸ் ஓவர் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்டு இருக்கேன். அதை எழுதி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த இடத்த பார்த்தீங்கன்னா எதுக்கு க்யூவில் நிற்கிறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா காசு கட்டணுங்க.
ரொம்ப சத்தமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், அதனால தான் வந்து நான் வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன். அங்கே பேர் எழுதி வச்சுட்டு வந்து இங்கே வந்து க்யூவில் நிற்கணும்.
இங்கே காசு கட்டி நம்ம ஹாஸ்பிட்டலுக்குலாம் டாக்டரை பார்த்தா சீட்டு எழுதுவார்ல, இங்கே முன்னாடியே காசு கட்டி நம்ம இந்த சீட்டை வாங்கிக்கிட்டு நம்பர் போட்டு கொடுத்துருவாங்க.
டாக்டர் வந்து 9 மணிக்கு தான் வருவாங்க. அதனால் வந்து எழுதி வச்சுட்டு நாங்கள் வந்து க்யூவில் நின்றுட்டு இருந்தோம் எல்லாருமே. இங்கே பாருங்கள், எனக்கு இந்த வீடியோ எடுத்து கொடுத்தது வந்து அக்கா தான் எடுத்து கொடுத்தாங்க.
நம்ம அதுக்கப்புறம் வெயிட்டிங் ரூமில் போய் வெயிட் பண்ணணும்.
இங்கே வந்து ஃபோன் நம்பர் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம அந்த சீட்டு எழுதி கொடுப்பாங்கல்ல, அதெல்லாம் வாங்கிக்கிட்டு ஃபோன் நம்பர் சொல்லிவிட்டு காசு கட்டிட்டு நம்ம போய் உக்காந்திடணும் வெயிட்டிங் ரூமில்.
அப்படி தான் இப்போ வந்து நான் வந்து க்யூவில் நிற்கிறேன். இங்கே வந்து நம்மளுடைய ஃபோன் நம்பரு, அட்ரஸ்ஸு எல்லாத்தையுமே சொல்லணும், பேர் எல்லாத்தையுமே சொல்லிவிட்டு இங்கே வந்து எழுதி கொடுத்துருவாங்க. வாங்கிக்கின்னு போய் வெயிட்டிங் ரூமில் உட்காரணும்.
வெயிட்டிங் ரூமில் உட்காந்துட்டு இருந்தது தான் நானும் அக்காவும்.
இப்போ வந்து நானும் அண்ணியும் வந்து வெயிட்டிங் ரூமில் வந்து உட்காந்துட்டோம்.
இது வீடியோக்கு வந்து நான் வரமாட்டேன், நீ மட்டும் தலையில் துணி போட்டு இருக்கிற, நான் போடல அப்படின்ட்டு சொல்லிட்டு தலையில் துணி போட்டாங்க.
அண்ணி வந்து என்ன சொன்னாங்கன்னா, நீ மட்டும் தலையில் துணி போட்டுட்டு ஒடியா மருமகளாக இருக்க, நான் தலையில் துணி போட்டதுக்கப்புறம் தான் வீடியோக்கு வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருந்தாங்க என்கிட்ட.
அதுக்கப்புறம் ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அதுக்கப்புறம் இப்போ எடு வீடியோ அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
இப்போ வீடியோ எடு அப்படின்ட்டு வீடியோ அதுக்கப்புறம் எடுத்து முடிச்சோடனே என்னுடைய பேரை சொன்னோடனே போனோம்.
இப்போ வந்து நம்ம வந்து டாக்டரை வந்து பார்க்கறதுக்கு போயாச்சு. இது வந்து ரெண்டாவது டாக்டர், பெரிய டாக்டரை பார்க்கறது இது இந்த இடம்.
ஃபஸ்ட்டு ஒரு டாக்டரை பார்த்துட்டு இது ரெண்டாவது பெரிய டாக்டரை பார்க்குறதுங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த கண்ணுக்கு செக் பண்ணாங்க.
இங்கே
இங்கே அவங்களும் வந்து கண்ணுக்கு செக் பண்ணாங்க. அதை செக் பண்ணிவிட்டு அப்படியே அக்கா கூப்பிட்டு வந்து மெடிக்கலில் வந்து மாத்திரைக்கு வந்தாங்க.
மாத்திரை வாங்கி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அதுக்கு ஸ்ட்ரைட்டாக கண்ணாடிக்கு செக் பண்ணுறதுக்காக நாங்கள் கண்ணாடிக்கு வந்தோம். கண்ணாடிக்கு வந்துட்டு பார்த்தா சூப்பர் சூப்பராக கண்ணாடிங்கெல்லாம் இருக்குதுங்க. எவ்வளோ அழகழகாக இருக்குது பாருங்களேன். அப்புறம் அதெல்லாம் அப்படியே கொஞ்ச நேரம் நின்று நான் வீடியோ எடுத்தேன். வீடியோ எடுத்துகிட்டு அக்கா வந்து எந்த கண்ணாடி போட போகிற அப்படின்ட்டு சொன்னாங்க. ஃபஸ்ட்டு ஒரு கண்ணாடி எடுத்து கொடுத்தாங்க. அதை போட்டு காமிக்கிற பாருங்களேன், எப்படி இருக்குது பாருங்களேன். இந்த கண்ணாடி வந்து எனக்கு ரொம்ப பெருசாக இருக்குங்களாங்க. அதனால் வந்து இந்த கண்ணாடி வேணான்ட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த கண்ணாடி போட்டு, இந்த கண்ணாடி நல்லா இருக்குங்களா, இந்த கண்ணாடி ரொம்ப நல்லா இருக்குன்னு அண்ணி சொன்னாங்க. அவங்களும் சொன்னாங்க இதுதான் கரெக்டாக இருக்கும் உங்களுக்குன்ட்டு. இந்த கண்ணாடியை வந்து நம்ம போட்டு ஃபைனலாக ஒரு 10 நிமிஷம் உட்காருங்க, ரெடி பண்ணி கொடுத்துட்றோன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் ரெடி பண்ணிவிட்டு
நல்லா டேஸ்ட் சூப்பரா இருக்கு. ରସଗୋଲା ଆଉ 100 ଟଙ୍କା ଦେଇଦିଅ।
ଏଇଟା ଦି ପିସ୍ ଏବେ ନା ପଛର?
ପଛରେ।
ହଁ।
ହଁ, ଆଳୁ ଦେ, ଆଳୁ ତରକାରୀ ଦେ, ମଟର ନାହିଁ। ଚାମଚ ନାହିଁ କି?
நான் வந்து பார்த்தோன்னா பூரி சாப்பிட்றேன் பாருங்கள், இட்லி இல்லை. அக்கா வந்து பார்த்திங்கன்னா இந்த பஜ்ஜி, வடை, சமோசா இங்கெல்லாம் மோஸ்ட்லி இந்த மாதிரி தான் சாப்பிடுவாங்க. அக்கா எப்படி எடுத்து காமிக்கிறாங்க பாருங்கள். ஒரு சில சமயத்தில் அண்ணின்ற, ஒரு சில சமயத்தில் அக்கான்றேன். அதுக்கப்புறம் காய்கறி வாங்கினோம் நானும் அண்ணியும். அண்ணி வந்து வீட்டுக்கு தேவையான என்னென்ன காய்கறி அவங்களுக்கு தேவையோ அவங்க வாங்கினாங்க. காலிஃப்ளவரை எடுத்து எப்படி காட்டுறாங்க பாருங்களேன். அதுக்கப்புறம் வந்து சிரிச்சுக்கிட்டே அதுக்கப்புறம் நாங்கள் என்ன பண்ணோம், தேவையான காய்கறி எல்லாம் அவங்களுக்கு எனக்கும் காய்கறி நான் வந்து தக்காளி முருங்கைக்காய் மட்டும் வாங்கினேன். அப்புறம் அண்ணி வந்து அவங்க வீட்டுக்கு தேவையான காய்கறி வாங்கினோம். இங்கே வந்து பாருங்கள், இது பொரி பொரிக்கிற இடம் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? மழை எப்படி பெய்யுது பார்த்தீங்களா? பொரி பொரிக்கிற இடம் இது வந்து கம்பெனி. இப்போ பொரி வீட்டில் பொரிக்க முடியாதவங்க வந்து இங்கே வந்து வாங்கிக்கிறாங்க. அதுதான் இந்த இடம். நீங்கள் வந்து என்கிட்ட ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தீங்க, பொரி பொரிக்கிறத வந்து வீடியோ எடுத்து டீட்டெயிலாக சொல்லுங்கள் சிஸ்டர் சொன்னீங்க. ஆனால் நான் வந்து எங்கள் மாமியார் செய்கிறதுக்கு அரிசி ஊற வச்சாங்க. அதை போய் நான் வீடியோ எடுக்கும்போது வந்து எங்கள் மாமியார்கிட்ட சொல்லி ஒரு பிரச்சனையாக்கி அதை வீடியோவே எடுக்க விடாத அளவுக்கு பண்ணிட்டாங்க. இதுக்கப்புறமும் இதை வந்து இந்த வீட்டில் வந்து வீடியோ எடுக்கக்கூடாது அப்படி இப்படின்னு ஒரு மாதிரி பேசி ரொம்ப பிரச்சனை பண்ணிட்டாங்க. என் பொண்ணை வச்செல்லாம் வீடியோ எடுக்கிறேன் கொள்கிறேன் அந்த மாதிரி அவ்வளோ பேசினாங்க. இதுதான் வந்து அக்கா வந்து வாங்கினாங்க. 3 கிலோ பொரி வாங்கினாங்க. அதை காட்டுறேன் பாருங்கள். இது வந்து அந்த இடத்த செய்கிற பொரி, நேச்சுரலாக அந்த இடத்த செய்கிற பொரி. நான் வந்து நின்றுட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அக்கா வந்து அவங்கக்கிட்ட கேட்டுகிட்டு இருந்தாங்க, என்ன எனக்கு பொரி இருக்கா இல்லையா, இல்லை லேட்டாகுமா அப்படின்னு. அந்த பக்கம் சைடில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இது இன்னொரு நாளைக்கு நான் கேட்டு என் ஹஸ்பண்ட் வந்ததுக்கப்புறம் இல்லைன்னா அக்காவை கூட கூப்பிட்டு போய் தெளிவாக வந்து நான் பொரி பொரிக்கிறத வந்து நான் உங்களுக்கு நான் வந்து வீடியோ எடுத்து அந்த இடத்த நான் கண்டிப்பாக காமிக்கிறேன். வீட்டில் செய்ய முடியலனாலும் நான் அங்கே காமிக்கிறேன். பொரி வந்து இங்கே பேக்கிங் பண்ணி வைக்கிறாங்க இது அந்த மாதிரி. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இவங்க பொரி பொரிச்சிட்டு இருக்காங்க பாருங்கள். எவ்வளோ பெரிய இது வச்சு அடுப்பு வச்சு அந்த சைட்லலாம் பொரி பொரித்து கொட்டி வச்சுருக்காங்க. பார்க்குறதுக்கே உண்மையாக வேறு லெவலில் இருந்தது. அந்த பொரி பொரித்து எடுக்கிற அண்ணா கேட்டார், நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நீங்கள் இதை ஃபோட்டோ எடுத்து என்ன பண்ண போகிறீங்க அப்படின்ட்டு என்ன கேட்டாங்க. நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, படிக்கட்டு வந்து உங்கள் வீட்டு வந்து படிக்கட்டு எதுக்கு வச்சுருக்கீங்கன்னு. எல்லார் வீட்லேயுமே இந்த மாதிரி படிக்கட்டு இருக்குங்க. நான் அதை கண்டிப்பாக இன்னொரு விலாகில் சொல்கிறேன். இங்கே பாருங்கள், அக்கா வந்து பொரி வாங்கிட்டாங்க. இந்த பொரி வந்து 3 கிலோ பொரி 185 ரூபா இந்த பொரியோடைய ரேட்டு. இங்கே வந்து நிறைய மோஸ்ட்லி பொரி தான் சாப்பிடுவாங்களே எல்லாருமே. பொரி வாங்கிட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். மழை விட்டாச்சு. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். நாங்கள் வரும்போது சரியான மழை பெஞ்சுது. நீங்களே வீடியோவில் பார்த்துருப்பீங்க, நான் வீடியோ எடுக்கும்போது எப்படி மழை துளி போட்டுதுன்னு. இப்போ உள்ளே போயிட்டு வரதுக்குள்ளே பார்த்தா மழை இல்லை. எப்படி பிரிட்ஜுக்கு நடுவில் பிரிட்ஜு போட்டு வச்சுருக்காங்க, தண்ணி போகுது பாருங்கள்.
இது வந்து முருங்கைக்காய், தக்காளி. அரிக்கு வந்து இப்போ கரெக்டாக 11:30 மணி வீட்டுக்கு வந்தாச்சு. அரிக்கு வந்து இது பஜ்ஜி வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கண்ணாடி கொடுத்துருக்காங்க. கண்ணாடிக்கு மட்டுமே எவ்வளோ ஆச்சு, 1100 ரூபா ஆயிடுச்சு கண்ணாடிக்கு மட்டும். இது வந்து கொடுத்தது பில்லு, சரிங்களா? அப்புறம் 1100 ரூபா கண்ணாடிக்கு, சரிங்களா? கண்ணாடிக்கு 1100 ரூபா. மெடிசன் இந்த ரெண்டு மெடிசன் மட்டுமே 700 ரூபா. இதுவும் இதுவும் 700 ரூபா. இது வந்து நாலு வாட்டி, ஒரு ஒரு ட்ராப்ஸு 4 டைம் கண்ணில் போட சொல்லியிருக்காங்க. இது ஒரு ஒரு ட்ராப்ஸு, ஒரு ட்ராப்ஸு ரெண்டு கண்ணுக்குமே ஒரு ஒரு ட்ராப்ஸு 3 வேளை போட சொல்லியிருக்காங்க. காலையில், மதியம், நைட்டு. இது போட்டு 15 நிமிஷம் கழித்து இது போடணும். இது கொடுத்துருக்காங்க. கண் வந்து ரொம்ப ட்ரையாக இருக்காம். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு இந்த பிரச்சனை வந்திருக்குது. எனி டைம் வந்து குளிக்கிறப்போ தூங்குறப்போ மட்டும்தான் கண்ணாடி கழட்டணும். மீதி டைம்லாம் வந்து குளிக்கிற டைமு தூங்குற டைம் மட்டும்தான் கண்ணாடியை கழட்டி வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மீதி டைம்லாம் வந்து கண்ணாடி போட்டுகிட்டே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. கண்ணாடி போட போட அதுக்கப்புறம் இந்த ஐ ட்ராப்ஸ் போட சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து சிக்கன் சாப்பிடக்கூடாதான், எறா சாப்பிடக்கூடாதான், முட்டை சாப்பிடக்கூடாதான். இது வந்து இப்போதைக்கு சாப்பிடக்கூடாதுன்னு இருக்காங்க. இந்த மருந்து முடிகிற வரைக்கும் இதெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த மருந்து முடிஞ்சதுக்கப்புறம் இன்னும் ஒரு வாட்டி வர சொல்லியிருக்காங்க பார்க்கறதுக்கு. பார்ப்போம், எல்லாத்தையும் முடிஞ்ச அளவுக்கு வீடியோவில் காமிச்சிருக்கேன், பாருங்கள். பார்ப்போம் எப்படி இருக்குது, கண்ணாடி போட்டதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஆனால் சென்னையில் ஒரு வாட்டி நாங்கள் செக் பண்ணி
கண்ணாடி போட்டுக்கிட்டு தான் இருந்தேன். நான் கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி கண்ணாடி போட்டுருந்தேன். அப்புறம் திரும்பவும் கண்ணாடி மாமா கூட இருக்கும்போது போட்டிருந்தேன். பட் அப்போது வந்து அந்த கண்ணாடி உடஞ்சதுனால வந்து இப்போ வந்து அந்த கண்ணாடி இல்லை. அதனால் வந்து இங்கே திரும்ப வந்து செக் பண்ணிவிட்டு கண்ணாடி போட்டிருக்கோம். கண்ணு ரொம்ப ட்ரையாக இருக்காம் அப்படின்னு இருக்காங்க. பார்ப்போம். நான் கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி தெளிச்சிக்கினே இருக்கிறேன்னு சொல்லி கிண்டல் பண்ணிக்கின்னு வந்தேன் அக்கா கூட. சரி ஓகே, இப்போ வந்து எல்லாத்தையும் எடுத்து வைக்கலாம். நான் கண்ணாடி போட்டு காமிக்கிறேன், எப்படி இருக்குன்றத சொல்லுங்கள். பாருங்கள், இதுதான் கண்ணாடி. கண்ணாடி எல்லாருக்கும் தெரியும், ஆனால் நான் செலெக்ஷன் பண்ண கண்ணாடி இதுதான். எனக்கு என்னவோ இது பர்ஃபெக்டாக இருக்க மாதிரி இருந்தது. இப்போ நான் போட்டுட்டு காமிக்கிறேன். தயவு செஞ்சு யாரும் வந்து கமெண்டில் கலாய்க்காதீங்க. போட்டுட்டு காமிக்கிறேன், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நல்லா இருக்கா? அதாவது வந்து இதை நான் அழகுக்கு போடல, என்னுடைய பாதுகாப்புக்காக தான் நான் போடுறேன். நிஜமாக நீங்கள் சொன்னால் நம்புவீங்களா என்னன்னு தெரியாது. 100க்கு 100% நான் வந்து இருட்டிலேயே தான் நைட்டில் இருப்பேன். அந்த அளவுக்கு வெளிச்சத்தில் இருக்க மாட்டேன். மொபைல் பார்க்கறனா கூட ரொம்ப அப்படியே ஃபுல்லாக வந்து டவுன் பண்ணிட்டு தான் நான் பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் இப்போ பரவாயில்ல, எப்படி போட போட பரவாயில்ல அப்படின்னு தோணும். இது ஒரு 2-3 நாளைக்கு போடுறதுக்கு ஒரு மாதிரியாக இருக்கும். அதுக்கப்புறம் இது வந்து அப்படியே ஆட்டோமேட்டிக்காக பழகிடும். இது வந்து அழகுக்காக நான் போடல, என்னுடைய சேஃப்டிக்காக, என்னுடைய வலிக்காக நான் வந்து இதை போடுறேன். எனக்கு ஃபேன் காற்று பட்டால் கூட கண் அப்படியே எப்படி சொல்கிறது, ஒரு மாதிரி எரியும், ஒரு மாதிரி அப்படியே ட்ரை ஆனால் நம்ம தொண்டெல்லாம் ட்ரை ஆனால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருந்துக்கிட்டு இருந்தது. அதெல்லாம் சொல்லி கண்ணுக்கு 1க்கு 2 டாக்டரை போய் செக் பண்ண சொன்னாங்க. செக் பண்ணி அதுக்கப்புறம் தான் இந்த கண்ணாடி வந்து எழுதி கொடுத்துருக்காங்க. பட்டு நான் வேறு மாதிரி பார்த்தேன், அதை பார்த்த கண்ணாடி அதையுமே இதில் ஆட் பண்ணியிருக்கேன், பாருங்க, பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் அது ரொம்ப பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதை எடுத்தோம். ஓகேங்களா? நல்லா இருக்குங்களா கண்ணாடி போட்டதுக்கப்புறம்? இல்லை நல்லா இல்லையா? சரி ஓகே, எதுவாக இருந்தாலும் நம்ம சேஃப்டிக்காக போட்டு இருக்கிறது நல்லது. 24 ஹவர்ஸில் தூங்கும்போது குளிக்கும்போது மட்டும்தான் ரிமூவ் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. மீதி நேரம் கண்ணாடியோட தான் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு நல்லபடியாக போயிட்டு வந்தாச்சு. Okay, bye.